அல்லாஹ் குருவான் சொல்றான் நரகவாதிகளுடைய ஐந்து துவாக்கள் இருக்கு நரகவாதிகள் அல்லாவை அழைப்பாங்க அல்லாவை ஏற்றுக்கொண்டுருவாங்க அந்த ஐந்து துவாவோட முடிஞ்ச வாழ்க்கை முடிஞ்சிருந்தா பேச இல்லை முதலாவது அல்லா அடுத்த சொல்லுவாங்க என்ன قالوا ربنا امتنا اثنتين واحييتنا اثنتين فاعترفنا بذنوبنا فهل فا الى خروج من سبيل ربے

ربنا أمتنا اثنتين وأحييتنا اثنتين فاعترفنا بذنوبنا فهل إلى خروج من سبيل الله يقول بذل صلوا إن سلوة الله ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم أنتم الله ذا يتقول لنا أن أولغت كفر الله مرتين ذلكم بأنه إذا دعي الله

رنداو دعا سورة ساتي دالو رمي ربنا أبصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا إننا موكنون ربي نعم فاتتوم إبا كرتتوم ربي إبا ترقبي أنبونا اللا مل سيئ إذك الله بجل سلوه إنه بجل سلوه اندري ما فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا ും സന്ദിക്കുംറന്നിട്ടോ രുസി யார்கிட்ட போறது சகோதரர்கள் யார் இருக்கிறா எங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா கூட்டாளிகிட்ட போவோம் கூட்டாளி நரகத்திலே தலைவர் மார்ட்ட போவா எங்களுக்கு வழிகாட்டினாக்கிட்ட போவா அதனாலதான் கண்ணியமிக்க சகோதரர்களே உலகத்துல கொஞ்சம் குரவான திறந்து இவர் சொல்ற கதையெல்லாம் விடுங்க தயவு செஞ்சு கதை சொல்லி காலத்தை ஓட்டிடுவாங்க ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு ஊர்ல சில உடம்பாக்கள் இருக்கிறாங்க அவங்களோட கொள்கையை பரப்புறதுக்கு பாடுபடுறாங்க அந்த மௌலவி என்ன கொள்கையோ அந்த கொள்கைக்கு பின்னுக்கு ஆக்கல் எடுக்கிறது அந்த கொள்கைக்கு இப்படி இதுக்கு பின்னால போயிடாதீங்க குருவான பாரு சுரா ஹஜ்ஜ பெரட்டி பாரு குருவான் என்ன சொல்லுது குருவான் என்ன சொல்லுது அண்ணன் நரகத்தை விட்டு நாங்க பாதுகாத்துக் கொள்ளணும் இல்லையா அந்த மௌலவி ஒன்று சொல்லுவார் இந்த மௌலவி ஒன்று சொல்லுவார் அதுக்கு பின்னுக்கு போனோம் தான் குருவான பாக்குறதுக்கு எங்களுக்கு அறிவு இல்லையா அவ்வளவு சும்மா நீங்க கேட்கலாம் இன்னைக்கு கம்ப்யூட்டருங்கிறோம் இந்த ஐபோன் பாவிக்கிறோம் என்னென்ன டெக்னாலஜி செய்யறோமே அப்துல்லா பின் மசூத் ரதியான் ஆடு வளர்த்தவர் யாரு

அவர் சிரிக்க வச்சா சிரிக்கிறது கொஞ்சம் பேர் அழ வச்சா அழ கொஞ்சம் பேர் பொய்ய சொன்ன அதுக்கு பின்னே கொஞ்சம் பேர் எல்லாத்தையும் விட்டுட்டு சகோதரர்களே அல்லாஹ் என்ன சொல்றான் குரான் என்ன சொல்லுது ஹதீஸ் என்ன சொல்லுது இத படிச்சோமாக இருந்தா நேர் வழியில போவோம் இரண்டாவது நரகவாதியுடைய துவா இது அல்லா பார்த்துட்டோம் கேட்டுட்டோம் எங்களை திருப்பி அனுப்பு நல்லமல் செய்யறோம் அல்லா சொல்ற வார்த்தை பதில் என்ன

மூணு பத்து கோல் அடித்தும் ஆன்சர் இல்லப்பா பிளாக் பண்ண அவனை அவனியத்துக்குரிய சகோதரர்களே நரகவாதிகள் ஆயிரம் ஆண்டுகள் அல்லாவை அழைப்பாங்க அதுக்கு பிறகு அல்லா பதில் சொல்லு எத்தனை ஆண்டுகள் உடமாக்கள் சொல்றாங்க ஆயிரம் வருஷம் கத்துறா எல்லாரும் சேர்ந்து அப்ப நரகத்துக்கு பொறுப்பா இருப்பாரு மாணிக்க அலிசலாம் இவருக்கு காது கேட்கறது இல்லை அல்ல அப்படிதான் வச்சிருக்காங்க அதனால அந்த வாசலுக்கு போயிடக்கூடாது நரகம் என்றதுக்கு போயிடக்கூடாது சகோதரர்களே உனோட ஆயுள் குர்வானை படிக்க மட்டும்தான் போதும் அதுக்கு மேல படிக்க வந்து போதா நீங்க குர்வானை படிக்க தொடங்கினீங்க என்றா எவர் ஆயுள் குர்வானை படிக்க மட்டும்தான் போதும் அதுக்கு எல்லாம் இருக்குது இன்ஷா அல்லாஹ் எல்லாமே இருக்குது மாணிக்கலை காது கலக்கிறது இல்லையே எல்லாத்துலையும் வச்சிருக்கோம் ஒன்றும் ஏளாம என்ன செய்வாங்க தெரியுமா மாணிக்கலை தான் நரகத்துக்கு பொறுப்பு அல்லாஹ் சொல்றான் வனா தௌயா மாலிக் இளிய கொதுயாலைக் மாலிக் மௌத்ததா மாலிக் மௌத்தா மௌத்து சரி வரட்டுமே என்ன நோயாளிகள் சொல்றேன் மௌத்தான நோய் முடிஞ்சுதானே மௌத்தானா நோய் முடிஞ்சுதானே மாலிக்கலை சில ஆத்திரக்கப்ப மௌத்ததா மௌத்தா விரும்பாங்க ல யமு துபியா வல யா அல்லாஹ் இல்ல இடையில கொண்டு வச்சு ஆடு அறுக்கப்படும் சொல்லப்படும் சொர்க்கவாதிகளே இல்ல நரகவாதிகளே இல்ல அங்க ஆயிரம் வருடம் அழைக்கிறண்டா சகோதரர்கள் இதை நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க சாதாரணமா இல்ல வாழ்க்கையில் மிக முக்கியமான கட்டம் இது நரகவாதியா நான் சொர்க்கவாதியா காசு இருக்குதா இல்லையா இது இல்லை என்ன காலையில் எலும்பினா மத்தவனை பார்த்து என்னை வாகனம் இருக்கா இல்லையா கனடாக்கு ஊடுருக்குதா இல்லையா கேஸ் வந்துட்டா இல்லையா இதான கவலை எல்லாருக்கும் என் அக்கவுண்ட்ல எவ்வளவு காசு இருக்குது இல்லையா இந்த கவலை கொஞ்சம் மாத்துங்க எப்படி மாத்துங்க தெரியுமா இவ்வளவு சொருக்கவாதியா நரகவாதியா ஒரு நாள்ல யோசிச்சிருக்கிறீங்களா சகோதர மனைவி டெல் என்ன நீ சொருக்கவாதியா நரகவாதியா நீ பிள்ளைகள்ட கேள் நீ சொருக்கவாதியா நீ நரகத்துக்கு போயிட்டா ஒண்ணும் ஒன்றும் செய்யல அல்லா விளையாட்டுக்கு சொல்லலிய சகோதரர்கள் இதெல்லாம் மூணாவது துவா நரகவாதிகளுடைய கொஞ்சம் பிற்படுத்த நரகத்தை நஜிப் தாவத்தக வனத்தபி அர்ரசுல் ஒண்ட அழைப்புக்கு பதில் தாரோம் ஒண்ட ரசூலுல்லாஹி பின்பற்றுறோமே இது மூணாவது துவா அல்லாஹ் இதுக்கு என்ன பதில் சொல்லுவான் தெரியுமா அவலம் தகும் அக்ஸம் தும் மின் கபல் மாலகும் மின் ஸவால் எல்லாம் முடிஞ்சப்பா பால்து முடிஞ்சு தான வந்தீங்க உலகத்துல உலகத்துல எவ்வளவு பயம் அடைஞ்சு உங்களுக்கு பெண்டகி நீங்க கேட்கலாம் அல்லாஹ் காஃபிரை இப்ப நரத்து போடுவான் முஸ்லிமுக்கு ஜும்மா நடக்குது முஸ்லிமுக்கு என்ன நடக்குது ஜும்மா நடக்குது பயான் நடக்குது இந்த மீடியாக்கள் வந்திருக்குது ஒண்டே ஒன்றை விலங்குங்க காஃபிற்கு ஒன்றும் போகலையே தாவத் உலமாக்கள் சொல்றாங்க காஃபிற்கெல்லாம் சிந்தனையில் போடுவானா புத்தியில போடுவானாம் இஸ்லாம் உண்மையா இருக்குமோ அந்த நேரம் செலக்ட் பண்ணணுமாம் அவர் அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் தான் முஸ்லீமே தெரியாண்டா முஸ்லீமே இஸ்லாத்தை தெரியான்னு உலகத்தில் யாரும் இருக்காங்களா அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் தான் பலஸ்தீன் பலஸ்தீனை தெரியாதவங்க உலகத்தில் இருக்காங்களா சும்மா கேட்டா இருக்காங்களா பலஸ்தீன்ல தெரியாதவங்க யாராவது பலஸ்தீன்ல மக்கள் பசியோட பட்டினி விடப்பட்டிருப்பது யாருக்கும் தெரியாதா ஏன் பலஸ்தீன் மக்கள் பசியில போடப்பட்டிருக்கிறாங்க உலகத்துக்கே தெரியும் ஏ முஸ்லீம் முஸ்லீம் என்றதுக்கு தானே அவங்களுக்கு சாப்பாடு போகுது இல்ல அப்ப இஸ்லாம் என்கிறது ஒரு மார்க்கம் என்று அல்லா முழு பேருக்கு வழங்கப்படுத்தாண்டி யாரும் அல்லாஹ் கிட்ட போய் சொல்லேலா எனக்கு இஸ்லாம் தெரியாது முஸ்லீம்களுக்கு உலகத்த வேதனை நடக்கலையே அல்லாஹ் புத்திய கொடுத்திருக்கிறான் உலகவாதிகளுக்கு இத வச்சு அல்லா நரகத்துல போடுவாங்க

இப்போ தொழாதவங்க நரகம் போவாங்களே இல்லையா எங்கிற கொள்க வட்டி எடுத்தவங்க நரகம் போவாங்க எல்லாம் நரகம் போகணும் எல்லாம் மன்னித்தா அலமது இல்லா சரி தொழில் வாழ்க்கை பூர்த்தியா தொழில் நோம்பு பிடிக்கல ஜகாத் கொடுக்கல ஹஜ்ஜி செய்யல நரகம் போவாங்க போய் நரகத்தை இருக்கும் பொழுது ஒரு அழைப்பு ஒன்று வரும் களிமா சொல்லியிருக்காரு முஸ்லீமே வெளியிடுங்க நரகத்தை விட்டு இப்போ அல்லா என்ன செய்வான் மலக்கு என்ன செய்வாங்க யார உள்ளத்துல அணுவளவு ஈமான் இருந்ததோ அவ்வளவு பேர் நரகத்தோட்டு வழியாக்கு வெளியாக்கும் பொழுது காஃபியர்களுக்கு எவ்வளவு கவலை வரும் தெரியுமா கூட்டாளி போறானே அல்லா அந்த வார்த்தையை சொல்றாரு ரூபமயவதுல கஃபரு கனு முஸ்லிமின் அப்பதான் அந்த காபியர்கள் வைப்பாங்க அடே ஒரு முஸ்லிமா உலகத்துல வாழ இருந்துச்சு ஒரு முஸ்லிமா உலகத்துல வாழ இருந்துச்சு என்ன போறான் நரகத்தை விட்டு பாரு சொருக்கு எங்களும் போயேலா அதுதான் பாக்கி சுகர் சிங் சகோதரர்களை முஸ்லிமா எல்லாம் பொறத்த வைத்தாரு இப்ப நாங்க மத்த நரகத்தை விட்டு பாதுகாப்போம் எங்களை பாதுகாத்து கொள்ளோம் നാലാമത് ദുവാ എന്ന കരിമ നരകവാദികളുടെ റബ്ബന അഖ്രിജ്നാ നഅ്മൽ സാലിഹൻ ഗൈറൽ ലദീ കുന്നാ നഅ്മൽ അല്ലാഹ് വലിയാക്കിയ അല്ലാഹ് നല്ല അമൽ ചെയ്യും ഇതിക്ക് അല്ലാഹ് എന്ന് ചൊല്ലുവാൻ തരുമ ബദൽ ചൊല്ലുവാൻ ഇരിക്കും എന്ന ബദൽ അവലം നുഅമ്മിറുകും മാ യതദക്കറു മൻ തദക്കർ വജാഅകുഹു നദീർ അല്ലാഹ് ചൊല്ലുവാൻ നിങ്ങൾക്ക് ആയിലും തന്ത് നിങ്ങൾക്ക് ഭയം പണ്ടിറ്റ് ആക്കലവർ പല്ലിയാനാ എങ്ങനെ പാസിലെ ചൊല്ലുന്നണ്ടാ അവലം നുഅമ്മീറുക്കും ആയുട്ടം 60 വർഷം 70 വർഷം ആയിരനത്തി തന്നുകൊടുക്കുക അണ്ട് രണ്ടാമത് മയതക്കറു മയത ഫദൈസമ്പന്നാക്ക വജാക്കും നദീർ നരഗം ഇരിക്ക ഇതിനെ எச்சരിക്കാൻ വേണ്ടി ആൾ വണ്ടാങ്ങളെ നിങ്ങൾ കേക്കല്ലേ വജാക്കും നദീർ ഫദൂഖൂ ഫമാലിദ് ദാലമീന മിന്നസീർ ദണ്ഡനേ രൂസിങ്ങേ നിങ്ങൾക്ക് ഹെൽപ് നടക്ക നാലാള് ദുആ ഇതി നരകവാധികളുടെ

ربنا غلبت علينا الشقوتنا يلا يا موரேวิตനം കൂടിட்டியാ അല്ലാ ഇത് കേൾഎന്നാലേ ഏയ്ലാ താങ്കേല അതെ നെറുപ്പ താങ്കേല അടിയ താങ്കേലയാ അല്ലാ ربنا غلبت علينا الشقوه الشقوانന മുരേവിത്തനം വകുന്നാ ഖൗമൻ ദല്ലീൻ يلا അവളെട്ടല വാളി കെട്ട് വാൾണ്ടിട്ടോം യാ അല്ലാ ربنا اخرجنا منها യാ അല്ലാ ഇങ്ങല വലിയാക്കി അല്ലാ നർഹതവട്ട് നാം ഇതിക്ക് പുറോ ഇതിക്ക് മുന്നാട്ടോ இதுக்கெல்லாம் கடைசி பதில் சொல்லுவா இதுதான் கடைசி பதில் குருவான் எடுத்து பாருங்க சூறா பூமின்னு எடுத்து பாருங்க என்ன பதில் தெரியுமா காலக்ஸ ஊஃபி ஹா எஃசா எண்டா என்ன நீய ஆக கேவலமான ஒரு ஒன்றிருக்காங்க உங்கள்ட்ட ஆக கேவலமான ஒருத்தனுக்கு ஒத்துடா வா என்றது எக்ஸா எக்ஸா போ எக்ஸா என்ற வார்த்தை குர்வான்ல என்ன இதுக்கு புறம் பேசப்படா நீ என்றதை தான் நல்லா காலக்ஸ ஊஃபி ஹா வல நாசமா போங்க பேசப்படாது இதோட முடிஞ்சு முடிஞ்சுடா என்ன அல்லாஹோட பேசுன அஞ்சு துவாவும் இந்த நரகவாதிகள் கேட்கிற துவா சகோதரர்களே அல்லாஹ் நம்மள நரகத்தை விட்டு பாதுகாப்பானாக அதுக்கு யாரும் போயிடக்கூடாது எந்த மனிதனும் போகாம இருக்கத்தான் டே முஸ்லீம்கள் பாடுபடுறாங்க உலுமாக்கள் பாடுபடுறா எப்படியாவது நரகத்தை விட்டு மக்களை வெளியாகும் குர்பானை படிக்க சொல்ற அதுக்கு தான் வேற ஒன்றுக்கும் அல்ல டைம் வேஸ்ட் ஆக்குறதுக்கு அல்ல யார் இந்த தாவத்தை சொல்ற அங்க போனது பறோ